Hi viewers, welcome to Kanakaraj Real Estate. இன்னைக்கு பல்லடம் உடுமலை ரோடுங்க, குடிமங்கலம் ஏரியாவில் 1 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ரோடு பேஸில் ஏக்கரா 2 கோடிக்கு போயிட்டு இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமிங்க. அந்த தென்னந்தோப்பு போட்டுருந்த மாதிரி 1 ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஏரியாவில் பொள்ளாச்சி டு தாராபுரம் ரோடுங்க. அந்த மெயின் ஹைவேலேருந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, குடோன் பர்பஸ் எல்லாத்துக்குமே சூட்டாங்க. உள்ளே போகிறக்கு வழி பார்த்தீங்கன்னா இதுதான் ரோடுங்க. ரெண்டு சைடு ப்ளூ கலர் நட்டிக்குது பாருங்க, இதுதான் ரோடுங்க. ஹைவேலேருந்து ஒரு 200 அடி தான் வருங்க உள்ளேங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 80 லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. ஹைவேஸ்க்கு ரொம்ப நியரஸ்ட்டாக வேணும்னா இந்த பட்ஜெட்டில் பூமி எங்கேயுமே இல்லைங்க. வந்து பாருங்கள்.